மகேஷே மகேஷே மகேஷ். ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். சாமி வந்து நல்லா பக்தியாக வந்து கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம். புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க உறவுகளே. வாணி சாப்பிட்டாச்சா? காலையில என்ன சாப்பாடு? ஆறரை ஆறரை மணி தானே ஆகுது. சமையல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்க சாப்பிட்டீங்களா காலையிலேயே? நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். வணக்கம்ப்பா. காலை வணக்கம். காலை வணக்கம்.
புத்தம்புது காலை வணக்கம். வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தளபதி வெற்றிக்கிழம் குட் மார்னிங் சொல்லியிருக்கீங்க. குட் மார்னிங் எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுள்னு ஒருத்தன் இருந்து பார்த்துட்டு தான் இருக்கான். கடவுளோட ஃபோட்டோ வச்சு தான் காலையிலேயே மங்களகரமாக ஆடி மாதம் வந்து சாமி கும்பிட்றத பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பேடு கமாண்ட் போகிறவங்களும் கடவுள்னு ஒருத்தன் பார்த்துக்குவான், அவ்வளோதான். அதுங்கெல்லாம் சொல்ல முடியாது. காலை வணக்கம். நீங்கள் எப்படி சுகமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆ சரிப்பா சரிப்பா. மகேஷ் குரு. ஆ மகேஷ் குரு.
காலை வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. முருகர் சாமி சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வருது, லைவை கட் பண்ணிட்டு.